நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். 6th playlist வரைக்கும் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து 7th playlist. இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பாருங்கள். குச் வாகனம் கே நாம் பத்தாவோ. குச் அப்படின்னா சில, வாகன் அப்படின்னா வாகனம், வாகனங்கள் அப்படிங்கிறதுக்கு வாகனம், கே நாம் வாகனங்களின் பெயரை, பத்தாவோ சொல்லு, பத்தாயே அப்படின்னா சொல்லுங்க, மரியாதையாக சொல்லும்போது பத்தாயே. இப்போ பைட்டோ அப்படின்னா உட்கார், பைட்டியே அப்படின்னா உட்காருங்கள், காவோ அப்படின்னா சாப்பிடு, காயியே அப்படின்னா சாப்பிடுங்கள். அந்த மாதிரி இங்கே பத்தாவோ அப்படின்னு இது வந்து மரியாதை இல்லாமல் சின்னவங்கள்ட்ட சொல்லும்போது சொல்லலாம். பத்தாயே அப்படின்னா சொல்லுங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்துக்கு வந்து ஆன்சர் பாருங்கள். சைக்கிள் பயிர்காடி. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சைக்கிள் பயிர்காடி, ரெண்டுமே வந்து சைக்கிள் தான். சைக்கிளுக்கு வந்து சைக்கிள் பயிர்காடி ரெண்டு மாதிரியும் சொல்லலாம். கார், பஸ், மோட்டார் காடி, லாரி, ஆட்டோ, இது இல்லாமல் நம்ம வேன், ரயில் காடி, இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்க, புராணே ஜமானே மே லோக் கைசே யாத்ரா கியே. புராணே ஜமானோ மே அப்படின்னா பழங்காலங்களில், லோக் அப்படின்னா மக்கள், கைசே எப்படி, யாத்ரா கியே பிரயாணம் செய்தார்கள். பழங்காலங்களில் மக்கள் எவ்வாறு பிரயாணம் செய்தார்கள். இங்கே ஆன்சர் பாருங்க. புராணே ஜமானமே பழங்காலங்களில், லோக் மக்கள், பைதல் அப்படின்னா நடந்து போகிறது, பைதல் பயல்காடியோம் பர் குதிரை வண்டிகளின் மீது, மேலும் கோடோம் பர் யாத்ரா கியே குதிரைகளிலும் பிரயாணம் செய்தார்கள். இப்போ கோடா காடி அப்படின்னு சொல்லலாம். கோடா காடி அப்படின்னா குதிரை வண்டி, அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். நம்ம எது வேணாலும் சொல்லிக்கலாம். பழங்காலத்தில் என்ன யூஸ் பண்ணாங்களோ அதை இங்கே கொடுத்துருக்காங்க. வேறு ஏதாவது நமக்கு தெரிஞ்சாலும் சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்க, யாத்ரா கப்சே ஆசான் ஹோகயா. பிரயாணம், யாத்ரா அப்படின்னா பிரயாணம், பயணம். எப்பொழுதிலிருந்து, கப்சே, ஆசான் அப்படின்னா ஈஸி, சுலபம், ஆசான் அப்படின்னா சுலபம். பிரயாணம் எப்பொழுது சுலபமாக ஆனது, அதாவது பிரயாணம் பண்ணுறது எப்போ சுலபமாக ஆனுச்சு. முன்னாடிலாம் மக்கள் வந்து நடந்து போவாங்க, கஷ்டப்பட்டு நடந்து போவாங்க, முடிஞ்சாலும் முடியலைனாலும் நடந்து தான் போயாகணும். இப்போல்லாம் நம்ம முடியல அப்படின்னா ஆட்டோ வச்சுக்கிறோம், இல்லை கார் வச்சுக்கிறோம்.
மோஸ்ட்லி யாரும் நடந்து போகிறதில்ல. அப்போ வந்து கஷ்டப்பட்டு அவங்க நடந்து போகிறாங்க. அது எப்போ ஈஸியாக ஆணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜப்சே பஹியா கா ஆவிஷ்கார் ஹுவா ஹை. எப்போ வந்து பஹியா அப்படின்னா wheel, சக்கரம். எப்போ சக்கரத்தை கண்டுபிடிச்சாங்களோ அப்போல இருந்து தப்சே யாத்ரா ஆசான் ஹோ கை ஹை. எப்போ wheel கண்டுபிடிச்சாங்களோ அப்போல இருந்து பிரயாணம், பயணம் போகிறது ஈஸியாக ஆச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம இதையே மாற்றி சொல்லலாம். பஹியா கா ஆவிஷ்கார் கர்னே கே பாத் அப்படின்னா சக்கரம் கண்டுபிடித்ததற்கு பிறகு. பஹியா கா ஆவிஷ்கார் கர்னே கே பாத் யாத்ரா ஆசான் ஹோ கயா, பிரயாணம் சுலபமாக ஆனது. அந்த மாதிரி நம்ம ஆன்சரை கொஞ்சம் மாற்றியும் சொல்லிக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும், அதாவது கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் மீனிங் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆன்சர் வந்து நம்மளால் எந்த ஒரு கொஸ்டினுக்குமே நிறைய ஆன்சர் இருக்கும். நம்மக்கிட்ட ஒவ்வொருத்தட்டையும் ஒரு ஒரு ஆன்சர் இருக்கும். அந்த மாதிரி சொல்லி நம்ம பேசி பார்த்தோம் அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.